தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் புதுவையில் ஒரு தொகுதிகளிலும் ஆக மொத்தம் 40 தொகுதிகளிலும் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிக கூட்டணி வெற்றிக்காக தீவிரமாக தேர்தல் பணியாற்றி வருகிறது. பிரேமலதாவின் மகன் விஜயபிரபாகரன் விருதுநகரில் போட்டியிட்டாலும் பிரேமலதா மற்ற வேட்பாளர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் அவர் திருவள்ளூர் தேமுதிக வேட்பாளரை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் கூறியிருப்பதாவது, கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமையும் என எடப்பாடி பழனிசாமியிடம் கூறியிருந்தேன். இன்று அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எத்தனையோ பேர் பல வழக்குகளால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மூன்றாவது முறையாக அதிமுக வென்றிருந்தால் சரித்திர சாதனையாக இருந்திருக்கும். எனவே இப்பொழுதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. 2021ஆம் ஆண்டு நடைபெற வேண்டிய வெற்றியை 2026ஆம் ஆண்டு பெறுவோம். இது சரித்திர வெற்றியாக அமையும். யாரும் கவலைப்பட வேண்டாம். அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு முன் பாஜக சார்பில் எங்களுக்கு நிறைய நிர்பந்தம் கொடுத்தார்கள். எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு ஜெயலலிதாவை போல் நானும் துணிச்சலாக முடிவெடுத்தேன். இந்த முறை கூட்டணி அதிமுகவோடு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மக்களுக்காக இந்த முடிவை எடுத்துள்ளேன். எத்தனையோ நிர்பந்தங்கள் எங்களுடைய வங்கி கணக்கையும் முடக்கினார்கள். எங்களை பயமுறுத்தினார்கள். நாங்கள் பனங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கும் அஞ்ச மாட்டோம். எத்தனையோ சோதனை, எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்திருக்கின்றோம். ஊழலுக்கு அப்பாற்பட்டு சிறந்த நாடாளுமன்ற எம்பியாக நல்ல தம்பி கடமையாற்றுவார். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார். நாடாளுமன்றம், சட்டசபை ஆகிய தேர்தல்களில் இருவரும் சேர்ந்து நிதி ஒதுக்கி இந்த தொகுதியின் வளர்ச்சிக்காக பாடுபடுவார்கள் என தெரிவித்திருந்தார்.
இந்த மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த மகத்தான கூட்டணி நாளை சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக மாறும் என்பதில் யாருக்கும் எந்த ஐயப்பாடுமே தேவையில்லை. நான் இந்த கூட்டணியை பத்தி சொல்லணும்னா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த கூட்டணியும் பொதுச் செயலாளராக அம்மா இல்லாமல் அண்ணனும், கேப்டன் மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளராக உங்கள் அண்ணியாக, உங்களுக்காக இங்க நான் வந்திருக்கேன். உங்கள் அண்ணியாகவும் அன்னையாகவும் உங்களுக்காக இந்த பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்னிடம் கேட்டதற்கு இணங்க கூட்டணி தர்மத்தை மதிப்பதற்காக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அனைவரும் நமது வெற்றி வேட்பாளருக்காக கடுமையாக உழைத்து மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் தரணும் சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். அதே போல நமது வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவுடனே நமது தொகுதிக்கு என்னெல்லாம் வாக்குறுதிகள் கொடுக்கிறார் என்பது இங்க மிக மிக முக்கியம். அவர் படிச்சவரு, டாக்டரா இருக்காரு. இங்க முதல் வாக்குறுதியாக தொப்பூர்ல இருந்து வெள்ளக்கால் மேம்பாலம் அமைக்க நாம் கடையமுத்தூர் பஸ் நிலையத்தில் நாம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தேமுதிக சார்பாக செய்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நானும் நமது அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவனும் நமது மாவட்ட கழக செயலாளர்கள் குமார், உதயசங்கர் அனைவரும் கலந்து கொண்டு அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். உறுதியாக உங்களுக்கு நான் சொல்றேன், நமது டாக்டர் அசோகன் அவர்கள் வெற்றி பெற்று தருமபுரி மக்களின் குரலாக டெல்லியிலே உரைத்து தொப்பூர்ல இருந்து வெள்ளக்கால் மேம்பாலம் நிச்சயமாக உங்களுக்காக உறுதியாக வரும். நமது ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக 775 கோடி ரூபாய் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது உடனடியாக நிறைவேற்றப்பட்டு அந்த மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டிற்காக உறுதியாக நாம் கொண்டு வருவோம் என்பது இந்த நேரத்தில் நான் சொல்றேன். ஏன் இதை சொல்றேன்னா, அந்த மேம்பாலம் இல்லாததுனால நிறைய விபத்துகள் இங்க நடக்குது, நிறைய உயிர் சேதங்கள் நடக்குது. அந்த உயிர் சேதங்களை தடுக்க உறுதியாக மேம்பாலம் அமைக்கும் பணியை நமது வெற்றி வேட்பாளர் டெல்லியிலே உங்கள் குரலாக ஒலித்து நிச்சயமாக அந்த மேம்பாலத்தை அமைப்பார் என்ற வாக்குறுதியை உங்கள் அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்க தருமபுரி மாவட்டத்தின் வாழ்வாதாரத்தை பெருக்கும் ஒகேனக்கல் ஆறு மிக அருகிலே உள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் அனைத்து ஏரிகளும் நீர் நிரம்ப வேண்டும் என்று மக்கள் கோரிக்கையை உறுதியாக நிச்சயமாக நாம் நிறைவேற்றுவோம் என்பதை உறுதியாக நான் சொல்றேன். நீண்ட நாட்கள் தருமபுரி மக்களின் எதிர்பார்ப்பு தருமபுரி கூட்டணி பெற்று தருவோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்றேன். தருமபுரி மாவட்டத்திற்கு தேவையான வளர்ச்சிகளை, தொழில் திட்டங்கள், வேலை வாய்ப்பு திட்டம் இதுவரைக்கும் இல்லை. வறண்ட பூமியா, விவசாயம் இல்லை, வியாபாரிகள் கஷ்டப்படுறீங்க, வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கீங்க. உறுதியாக உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை இந்த கூட்டணி பெற்று தரும் என்பதை சொல்றேன். தருமபுரி விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளை வைக்க சரியான கிடங்குகள் இதுவரைக்கும் இல்லை. மழைக்காலம் வரும் பொழுது நெல் மூட்டைகள் எல்லாம் நனைஞ்சு போகுது. உறுதியாக நம்ம வேட்பாளர் ஜெயிச்ச உடனே அந்த நெல் மூட்டைகளை எல்லாம் வைக்க உறுதியாக கிடங்குகள் அமைக்கப்படும். உங்கள் உற்பத்தி செய்த நெல்லை பாதுகாத்து மக்கள் பயன்பாட்டிற்காக நிச்சயமாக நாங்கள் கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.